அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த மாதத்தில் நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பார்க்கும்போது புதன் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி உச்ச பலம் அடைய போகிறாருங்க. அதே மாதிரி 10ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல சனி, 6ஆம் இடத்துல ராகு. இதில் சூரியன் பெயர்ச்சி உங்களுடைய ராசியோடு இணைய போகிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் இந்த நவ கிரகங்கள் நமக்கு ஒரு பலத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இப்போது கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த புதன் உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம், அதாவது 15ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி பார்த்தோம்னா உங்களுடைய ஜென்மத்துக்கு வரப்போகிறார். ஏன்னா உங்களுக்கு புதன் 10ஆம் அதிபதியும் அதே மாதிரி ஜென்மாதிபதியும் விரயஸ்தானத்தில் இருந்தது அவ்வளோ சிறப்பு இல்லை. அப்போது நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய புத்தி, அறிவு, ஆற்றல் இது எல்லாமே மக்கி போன மாதிரி இருக்கும். நீங்கள் பொறுப்பானவர்கள் தான், புத்திசாலிங்க தான், எது எப்படி செய்யணுங்கிறது யோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்க தான், எல்லாரையும் நம்பக்கூடியவங்க கிடையாது, நம்பிட்டா உயிரே கொடுக்கக்கூடியவங்க, ஆனால் யாரையும் கஷ்டப்படுத்த தெரியாதவங்க. இப்படி இருந்தும் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருந்தும் ஆனால் நம்மளுக்கு சாதகமான வாய்ப்புகள் எதுவுமே பயன்படுத்திக்க முடியல. காரணம் ஜென்மாதிபதி விரயத்தில். அப்போது ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கும், அடுத்தது பார்த்தா பிரச்சனையாக இருக்கும். வாழ்க்கைங்கிறது எல்லாம் நல்லா இருந்திருக்கும், திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு சில குழப்பங்கள் உண்டாயிருக்கும். பழக்க வழக்கங்கள் நேருக்கு நேர் நல்லா இருப்பாங்க, ஆனால் முன்னால் விட்டுட்டு பின்னால் குறை சொல்கிற அளவுக்கு உணர்ந்திருப்பீங்க. அதே மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது எவ்வளோன்னு கணக்கு போட்டோம்னா பெரிய முதலீடாக தெரியும், மிச்சம் என்ன இருக்குதுன்னு பார்த்தா ஒன்றுமே காணோம். அப்படிங்கிற எதுக்காக வாழ்ந்தோம், எதுக்காக நம்ம கஷ்டப்பட்டோம், எதையும் நோக்கி பயணிக்கிறோம், என்னவோ புது வாழ்க்கை வாழ்கிற மாதிரி இருக்குதே இத்தனை வருஷத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு உணர்ந்திருப்பீங்க. கன்னிராசிக்காரர் கடந்த காலத்தில் இதுதான் நடந்தது, இந்த சூழ்நிலை தான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் இந்த ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலிருந்து விரயத்திலிருந்து ஜென்மத்துக்கு வரார். ஆட்சி உச்ச பலம் அடைய போகிறார். அப்போது நீங்கள் யாருன்ட்டு மற்றவங்கக்கிட்ட அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வரும்போது அடுத்தவங்களை புரிஞ்சுக்குவாங்க. என்ன எதிர்பார்த்து நம்ம முயற்சி எடுத்தோமோ அது நடக்காமல் இருந்ததோ அதை நடத்தி காட்ட வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். குறிப்பாக பயணங்களாலையும் வெளி ஊர் வெளி பிரயாணங்கள் செய்ய வேணுங்கிற ஒரு நோக்கத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா அது வெற்றிகரமாக முடியும், மாற்றமே கிடையாது. அதே நேரம் 10இல் குரு இருக்கிறது, 2ஆம் இடம் தனஸ்தானத்தில் பார்த்துட்டு இருக்கிறார். அந்த இடத்துக்கு 13ஆம் தேதி உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்லது பண்ணல, ஆரோக்கியம் சரியில்லைங்க. கன்னிராசிக்காரர் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் பார்த்தோம்னா தேவையில்லாத கீழே விழுறது இல்லையா, உடம்பு ஆரோக்கியம் ப்ரெஷர் பிபி அதிகமாக்குறது இல்லையா, கை கால் விட்டு விட்டு போகிறது, விடுவிடுப்பாக்குறது, முதல்ல இருந்த ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்குது. நோய் நொடி எதுவும் கண்ணுக்கு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு எனர்ஜி இழந்த மாதிரி இருக்குது. அந்த பிரச்சனைனாலாம் எப்படி டென்ஷன் ஆகி போயிட்டேன். தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் போய் நல்லது செஞ்சு கடைசியில் எனக்கு ஊத்திரியமாகி போச்சு. இப்படி ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த ஜென்மத்தில் இருக்கிற செவ்வாய் 13ஆம் தேதி தனஸ்தானத்துக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அந்த செவ்வாய் குருவுடைய பார்வை பலம் பார்க்குது. ரெண்டாம் இடங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான இடம். நம்ம பேச்சு, நம்மளுடைய தனம், குடும்பம், இது எல்லாமே ரெண்டாம் இடம். அப்போது அந்த குரு பார்வை அந்த இடத்துல விழுவுதுங்களா? அப்போது செவ்வாய்ங்கிறது நம்ம பேச்சு திறமை பலப்படுத்தும். இப்போ என்னென்னா எது பேசினாலும் தப்பாயிருமா, எது செஞ்சாலும் பிரச்சனையாயிருமா, கண்ணுக்கு முன்னால் ஒரு தவறு தெரியுது, ஆனால் அது பேசவும் முடியல, சொல்லவும் முடியல, சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கிறவங்க இல்லை. கடைசி சொல்லியே நமக்கு கெட்ட பேர், தப்பு பண்ணவங்க தப்பிச்சுட்டாங்க, அது குற்றம்னு சொன்னவங்க நாம் கெட்டவங்களாயிட்டோம். இதுதான் அனுபவிச்சிருப்பீங்க. இதனால் சிலரில் பார்த்தோம்னா கடந்த காலம் வேலையே பறிபோகக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், புதிய வேலை தேடலாம்னாலும் அப்படியே கைக்கு வர்ற மாதிரி வருது, மறுபடியும் பார்த்தோம்னா விட்டு போயிடுது. First round okay, second round okay, third round போயிடுச்சு. இப்படி தான் போயிட்டு இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி கல்வி மாணவி மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறவங்க கண்டிப்பாக கல்வியில் மந்தத்தை காட்டியிருக்கும். ஏன்னா கேது 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். 11ஆம் லாபா உங்கள் ஜென்மாதிபதி விரையாதிபதி விரயத்திலேயே, அதாவது ஜென்மாதிபதியோட. அப்போது உங்களுக்கு எப்படின்னா படிப்பீங்க, மறதி ஏற்பட்டிருக்கும். நம்ம எதிர்பார்ப்போம், அந்த கல்வி மதிப்பெண்கள் சற்று குறைவாக கிடைச்சிருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய காலேஜ் சரியாக கிடைக்காமல் இருக்கிறது, கிடைச்சிருமாங்கிற பயத்தில் இருக்கிறது, அதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறது, இதுக்கெல்லாமே ஒரு முடிவு ஏற்படும்.
நினச்ச மாதிரி அமையும்னு சொல்ல வரேன். சரிங்களா? கஷ்டப்பட்டு அதுக்கான உண்டான முயற்சிகளை எடுத்து சாதகமாக முடியும். அப்படியே நம்ம நினச்ச மாதிரி இல்லைனாலும் கிடைச்சதில் மன நிறைவடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். பரவாயில்ல, இது மோசம்னு நினச்சோம், அந்த படிப்பு படிக்கிற சந்தர்ப்பம் வந்தது, பரவாயில்ல, அது பிடிக்காத படிப்பாக இருந்தாலும் இப்போ நல்லா பிடிக்குது ரொம்ப, இதனால் நமக்கு எஜுகேஷன் நல்லா இருக்கும், ஃபியூச்சர் எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். அயல்நாடு கல்வி சம்மந்தப்பட்ட ரீதியில் சில தொந்தரவுகள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைப்பீங்க, படிக்க முடியல, இல்லை போயிருப்பீங்க, அங்கே பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இதெல்லாம் சரி வருமா, சக்ஸஸ் பண்ணிடுவோமா, இப்படிலாம் நடந்து நினச்சிட்டு இருக்க ஒரு பயம் காட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் சரியாயிரும். இன்னொன்று சொல்ல போனோம்னா 6ஆம் இடத்துல ராகு, சரிங்களா? ஆறில் ராகு நிச்சயமாக யோகத்தை தான் கொடுக்கும், திடீர் லாபத்தை கொடுக்கும். ஏன்னா குரு பார்க்குது இல்லைங்களா 6ஆம் இடத்தை. அப்போது சில பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். அந்த பிரச்சனைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய பணம் அடுத்தவங்ககிட்ட சிக்கியிருக்கிறது, நம்பிக்கை வச்சு கொடுத்தோம், பார்த்தா நம்மளை ஏமாற்றிட்டாங்க, இன்றைக்கி நாளைக்குன்னே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, வருமா வராதான்னு தெரியல, அங்கே வாங்கி கொடுத்தேன் இங்கே வாங்கி கொடுத்தேன், அவங்க வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பணம் கண்ணுக்கு முன்னால் வச்சுருக்கிறாங்க, ஆனால் கொடுக்கணும்னு நினச்சா கொடுக்கலாம், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ கடவுளே, இது எப்போ தான் இந்த பிரச்சனை முடியும்? இந்த மாதிரி பிரச்சனை சிலருக்கு பார்த்தோம்னா ஆரோக்கியத்திலேயே பிரச்சனையாக இருக்கும். அதாவது எதுவுமே தெரியல, எல்லாமே நல்லா இருக்குது, திடீர்னு பார்த்தோம்னா கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, அதாவது அந்த முதல்ல இருந்த அந்த எனர்ஜி சக்தி இல்லாத மாதிரி ஏதாவது பாதிப்புகள். இதை விட நோய், ஆரோக்கிய நோய் விட கடன் நோய் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும். சரிங்களா? அது பிறவி ஜாதகத்தை பொறுத்து இந்த கோச்சார பலம் அடையும், பலவீனம் அடையும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். சரிங்களா? கடன் பிரச்சனைகள், இதனால் வந்து ஐயோ நம்ம அவமானப்பட்டுருவோமா, திருப்பி கொடுக்க முடியுமா, நம்ம வார்த்தை பொய்யா போயிருமா, கௌரவமாக வாழ்ந்தவங்களுக்கு நமக்கு கண்ணியத்துக்கு ஏதாவது களங்கம் வந்துருமா, பணம் நெருக்கடிகளாக இருக்குது, 10 பைசா வீட்டில் தங்க மாட்டேங்குது, எவ்வளோ வந்தாலும் 10ல், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும் இல்லையா? அந்த பிரச்சனைகளால் ஒரு தனம் ஓரளவுக்கு கைகூடி வரும். நிறைவான தனத்தை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். ஒரு வேலை கிடைக்கிறது, சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிறது, சரிங்களா? அதுக்கு உண்டான முயற்சிகள் இந்த நேரத்தில் நம்ம எடுத்து அதை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக உண்டாகிறது. இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குமா. எல்லாத்தை விட சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, மன்னிக்கணும், 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகிறாருங்க. அதாவது இந்த 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம். அப்போது தேவையான சுப செலவுகள் பண்ணுவீங்க.
வீடு கட்டுறது, அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, இந்த மாதிரி அந்த கேதோடு இருக்கிறதுனால அது கொஞ்சம் யோசித்து பண்ணணும். தேவையா தேவையில்லையா, தேவைக்கு பண்ணலாம், தேவையில்லாததுக்கு பண்ணக்கூடாது. ஏற்கனவே ஒரு வீடு கட்டியிருக்கிறோம், பாதியில் நின்று இருக்கிறது, கட்டி முடிக்கலாம். பெயிண்ட் அடிக்கணும், பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம திருப்திப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையப்போகுது. இப்போ நான் சொன்ன பலன் கோச்சார அடிப்படையில் சொன்னது. ஆனால் கோச்சாரங்கிறது அதாவது மதி சந்திரனை வச்சு சொல்கிறது, விதி லக்னம். சரிங்களா? லக்னம்தான் நம்மளுடைய பிறவி ஜாதகம் முழுமையான பலன்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எந்த காலகட்டத்தில் என்ன நமக்கு நடக்கும், அதனால் என்ன கிடைக்கும், அதுக்கு உண்டான முயற்சிகள் நம்மளை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து எல்லாமே நம்ம என்ன தொழில் செய்யணும், எந்த மாதிரி இடத்துல பூர்வீகத்தில் இருந்து தொழில் பண்ணலாமா, வெளியே ஊர் போய் வேலை செய்யலாமா, இல்லை சொந்தமாக செய்யலாமா, இல்லை கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, இல்லை கவர்மெண்ட் வேலை நிலைக்குமா, இல்லை அரசியலில் நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குமா, சினிமா சம்மந்தப்பட்ட சாதகமான ஒரு தொழில்நுட்பங்கள் நமக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் அமையுமா, இது எல்லாமே பிறவி ஜாதகத்தை வச்சு தான் நம்ம முழுமையாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா ஜாதகங்கிறது ஒரு தலையெழுத்து அப்படின்னா அது வந்து முழுசாக யாராலையும் மாற்ற முடியாது. அதே நேரத்தில் எந்த மாதிரி ஒரு தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறது அது நம்ம உணர முடியும். இந்த நல்ல நேரமாக கெட்ட நேரமாக அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நாம் அதை புரிஞ்சிக்க முடியும். அது புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கலாம். அப்போது சில பிரச்சனைகளை தவிர்க்கலாம், சில விஷயங்களை சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அதுதான் ஜாதகம் நமக்கு சாதகமாக பயன்படுத்துறது நாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் முனையும் தெரியப்படுத்தி பொறுமையான நேரம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அருமையாக கேட்டு உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு புதிய முயற்சிகள் எடுங்க. அருமையான வளர்ச்சி நிச்சயமாக உண்டாகும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.